ஐயா இங்கே பாருங்க, அப்படியே கீழே குனிங்க. கட்டை விரல தொடுங்க பார்க்கலாம்.
கீழே குடினா
தொடுங்க.
இப்படி வரோம்.
முட்டி வரக்கூடாது,
அப்படி வராது, அப்படியே அப்படியே கூட.
தொடுங்க. அவ்வளோதான் வருது.
அது நாங்கள் பாரு, நாங்கள் நாங்கள் பண்ணுறோம்
என்ன வரேன், என்ன வரேன், என்ன வரணும், என்ன வரணும்?
நான் பண்ணல அதை.
ஆ பாருங்க, அவர் எப்படி தொடுறாரு.
அதுமாதிரி பண்ணேன்.
முட்டி வெளியே வரக்கூடாது.
மட்டும் வேலை கூட அப்படியே கரெக்டாக
எது இவ்வளோதான்.
ஆ இவ்வளோதான் வருது,
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம் ம் ம்
தெரியுதா? இவ்வளோதான் வருது. இன்னும் கீழே குடி பார்க்கலாம். அப்படியே விடு, இறக்கு இறக்கு.
அவ்வளோதான்.
ஆ ரைட்டு சார், ரைட்டு. மேலே ஏறி உக்காருங்க.
ஆ மேலே பாரு, புதிய புதிய
பேண்ட்டு பேண்ட்டு இது சர்ட்டு இது இது க கருப்பு போட்டேன். கருப்பு கருப்புக்கு சிவப்பு க கருப்பு போட்டேன், ரெண்டு சிவப்பு போட்டேன். அப்போது இங்கிருந்து ஒரு நாலூர் பஸ்ஸில் போனால் அப்படியே ஓமட்டு கீழே இது அது இப்படி இருந்தாலாம் எல்லாம்.
அண்ணா
கேட்டுங்க, கீழே குனிங்க பார்க்கலாம்.
அவ்வளோதான்.
இன்னும் கீழே குனிங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. இந்த ரோட்டை தொடுங்க பார்க்கலாம். அப்படியே இருங்க. கீழே குனிங்கண்ணா. இன்னும் கீழே குனிங்க, இன்னும் கீழே குனிங்க. கை நீட்ட முடியுமா?
ம்
பாருங்க, இதுக்கு நேர் வருது.
ஆ
கண் புருவத்துக்கு முன்ன இங்க கடற்கண்ணுக்கு வரல, சரிங்களா?
ஆ
அப்படியே இருங்க. நேரா உட்கார முடியல, தெரியுதா?
ம்
பின்னால முதுகு இருக்குதா?
இது இல்லை.
இல்ல, நேரா உட்கார முடியல, தெரியுதா? கீழே குனிங்க பார்க்கலாம். இப்படி இப்படி வாங்க. ஆ வர முடியல, தெரியுதா?
ஆ ஆ ஆமாங்க.
தெரியுதா இல்லையா? ஆ முதுகு பின்னால இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முதுகு
முன்னாடி இது குத்து குத்து.
ஆ அப்படிதான் இருக்கும்.
உட்காரு உட்காரு.
இன்னும் இது மாதிரி தனியா உட்கார முடியாது, தெரியுங்களா?
ம் சரி, உட்கா உட்கார மாட்டேன், உட்கார மாட்டேன்.
தெரியுமா? ஆ வேகமா சொல்லுங்க. முன்ன இப்படி உட்காருவீங்களா?
ஆ, உக்கார மாட்டேன், உக்கார மாட்டேன்.
ஆ, இப்ப எப்படி உட்காருறீங்களா?
இப்போ உக்காருவேன்.
எப்படி இருக்குதா?
முதல்ல இப்படி இருந்துச்சு, இப்போ வந்து இப்படி இருக்கு.
ஆ, இப்படி இருக்குதா?
ம், சரி.
தெரியுதா? நல்லா தெரியுதா?
ஆ, சரி.
சம்பளம் கோழி போடுங்க. கையை நீட்டி கீழே குனிங்க. இந்த கட்டையை தொழுது பார்க்கலாம். இந்த ரெண்டு கட்டையை எடுத்து பார்க்கலாம்.
அங்கே அங்கே இருந்துச்சே.
வாங்க, விடுங்க. அப்படியே உட்காரு. ஏய் பாரு, கீழே குனி, கீழே குனி, கீழே குனி,
ஓ, உட்கார உட்காந்துட்டாங்க. கொண்டா என்ன சொன்னா?
வரலையே.
கீழே குனி, தலை கீழே குனி, கீழே குனி. அப்படியே நோட்டு எடுக்கிறாரு. ஆ, கீழே குனி.
ம் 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 ம்
உன்னை எங்க இருந்துச்சு தெரியுமா? கீழே குனின்னா ஆ, காது கிட்ட வந்துருச்சு. கீழே குனி, கீழே குனி. இந்தாண்ட பார்க்கட்டும், வீடியோல பார்க்கட்டும். பிடிக்குதா? பிடிக்காது. வராது. கொஞ்ச நேரம் அப்படித்தான் இருக்கும். நிமிர்ந்து உட்காரு, நேரம் நிமிர்ந்து உட்காரு. கீழே குனி, என்ன கீழே குனி. ஆ, என்ன கீழே குனி.
ம் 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 ம்
காதே மறையுது, தெரியுதா? தெரியுதா இல்லையா? காதே மறையுது. முன்ன இப்படியே கீழே குனிஞ்சீங்க?
குனி முடியாது, குனி முடியல.
ஆ, இப்ப எப்படி கீழே குனிறீங்க?
குனி
உங்க பேர் என்ன?
ராதாகிருஷ்ணன், பெங்களூர்.
என்ன ஊரு? அதாவது இப்ப நீங்க வரும்போது பேச்சும் சரி, நீங்க கீழே குனியிறது நிமிர்றதும் சரி, நம்மளுடைய வைத்தியங்கள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்லா இருக்குது.
ஆ ஆ
ஓ, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
ராதாகிருஷ்ணன்.
உங்க வீட்டுக்காரம்மா பேர் என்ன?
மணி.
ஆ, பிள்ளைங்க பேர் என்ன? பையன் பேர் என்ன?
பையன் ஜெகன்குமார், பொண்ணு ராஜேஸ்வரி.
ஆ, சரி. தாத்தா சொல்லுங்க, வேகமா சொல்லுங்க.
தாத்தா தாத்தா
ஆ,
தாத்தா சொல்லுங்க.
சொல்லுங்க.
தாத்தா தாத்தா
அப்படி சொல்ல.
தாத்தா,
தாத்தா,
தாத்தா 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 தாத்தா,
ஆயா, பாட்டி, அக்கா.
அக்கா, அத்தை, மாமா, அண்ணா, அம்மா, அண்ணா, அண்ணி, தம்பி, தங்கச்சி, பாப்பா.
அக்கா, அத்தை, மாமா, அம்மா, அம்மா, அண்ணா, அண்ணி, தம்பி, தங்கச்சி, பாப்பா.
இப்படி நீங்க பேசுறீங்களா முன்னா?
பேசுறது ரொம்ப
எப்படி
பேசி இப்போ கிளீனாக இப்போ கிளீனாக வருது.
முன்ன கிளியரா வரல, நல்லா வருதா?
ஆ, இப்போ நல்லா வருது. ஓ,
சந்தோஷமா இருக்கியா?
ஓ,
நல்லா இருக்கு.
சந்தோஷமா இருக்கியா?
ஆ, எவ்வளோ வருது.
பரவாயில்ல போ, நல்லா இருக்கு.
ஓகேவா?
ஆ, ஓகே ஓகே.
திருப்தியா?
ஆ, திருப்பி
சரி, மற்றவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
நெட்டு நெட்டுனா இன்னொரு சூட்டு.
உன்ன மாதிரி வாதம் வந்தவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
சொன்னால் போவான்னு.
இல்ல, நீங்க அதாவது வீடியோவில் இருக்கிற பாக்குறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
வாங்க.
உங்களுக்கு பார்த்த அளவுக்கு எந்த அளவுக்கு நல்லா திருப்தியா இருக்குது?
ஆ, நல்லா இருக்குங்க. ஆ, சும்மா
நெட்டு கூட்டம் வந்தால் எந்த இடத்துக்கு போக சொல்லலாம்னு சொல்லி சொல்கிறாங்க.
அவங்களா?
இந்த இடத்துக்கு வர சொல்லலாமா வேணாமா?
வாழப்பாடி வர சொல்றீங்களா, சொல்ல மாட்டீங்களா?
வாழை வர சொல்லுங்க. ஆ, வாங்க.
நீங்க சொல்லுங்க. போ மைக்கில்
மைங்களா? வா வாங்க.
பிடிங்க, கையில பிடிங்க.
ஆ,
ஐயா வாழப்பாடி வேல்முருகன் வாங்கன்னு சொல்லுங்க. நீங்க உங்க வாயால
வாழ வாழப்பாடி வேல்முருகன்ட்டு வருவாங்க.
வாங்க, வந்து வர்மக்கலை வைத்தியம் பண்ணி பாருங்க.
வாங்கோ. வந்து பரமக்கலை வந்து பா பா பார்த்து வாங்கோ.
மருமகளை வைத்தியம் பாருங்க.
எந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா திருப்தியா இருக்குது?
எனக்கு நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இன்னும் இன்னும் கொஞ்சம் நல்லா, இன்னும் ரெண்டு நாள் வந்தால் நல்லா இருக்கும்.
இப்ப கையில மேல தூக்க முடியுமா? தூக்க பார்க்கலாம்.
முதல்ல எப்படி
தூக்குவீங்க. இருந்தாலும் இப்ப கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஆ
ஆ, இந்த விரல் இப்படி நீண்டு இருக்குமா முன்னா?
இல்லை, இது இது வந்து இப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சு, இது இது ம்
ஆ, இந்த விரல் மண்டைக்கு தான் இருக்கும். ஆ, இப்ப நீண்டு வருதா?
ஆ, இன்னும் கொஞ்சம் வரணும்.
இன்னும் கொஞ்சம் வரணும். இப்ப பரவாயில்ல, நீ வந்ததுக்கு இப்ப பரவாயில்ல.
இப்போ பரவாயில்ல. ஆ
ரைட்டு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ.
வாழப்பாடி எஸ்கே லாட்ஜ் வாங்க, வந்து உங்களுடைய உடல்நிலையை சரி பண்ணிங்க. நரம்பு சம்பந்தமா இவருக்கு வந்து வாதம் தான், நரம்பு சம்பந்தமா இருக்கிற பிரச்சனையை வந்து சரி பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.
ம்.